வந்து OBSERVATION is key அப்படின்ற மாதிரி சொல்லுது. அதாவது கண்ணு தாங்க, அந்த கண்காணிப்பு அப்படிங்கிறது தான் விஷயமே. அதனால தான் அந்த ஐ லோகோவையும் அப்படி காட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அது சொல்லுது. ஸோ இத்தனை சீசனில் விளையாடின மாதிரி இந்த சீசனில் விளையாட முடியாது. இந்த சீசன் ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஸோ யூனிக்கான பிளேயர்ஸ் தான் வின் பண்ணவும் முடியும். அவங்க ரொம்ப ட்ரஸ்ட் ஒர்த்தியாகவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் அது சொல்லுது. ஸோ வந்து கிட்டத்தட்ட சொல்லணும்னா எப்படி சொல்லுது, real behaviour versus fake behaviour அப்படிங்கிற இடத்துல அது சொல்லுது. அப்புறம் யாருமே ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்னு ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்ச டேக்லைனும் பிக் பாஸ்ல இருக்கிறதுனால அது இந்த சீசனுக்கு ரொம்பவே பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி அந்த கண்ணோட மெயின் விஷயத்தை வச்சு தான், அந்த ஐ லோகோவை வச்சு தான் அந்த இதுவே கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதாவது மற்ற ப்ரோமோலாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த ஒரு ஒரு சீக்வன்ஸ் ஒரு ஒரு சீன் கிரியேட் பண்ண விஷயங்கள். அதில் இருக்க இன்னொரு டீப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லா அந்த 6 அந்த ப்ரொமோஸுமே 5 or 6 நினைக்கிறேன், அதில் வந்து அந்த சீக்வன்ஸ் அந்த சீன்ஸ்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த கார் ரிவர்ஸில் எடுக்கிறதாகட்டும், அந்த ஆட்டோ டிரைவர் நியூஸ் படிக்கிறதாகட்டும், அதுக்கப்புறம் வந்து அந்த லேடி மேம் அவங்க அந்த லேடி பேங்க் மேனேஜர் அந்த லேடி வந்து கண்ணாடி கழட்டிட்டு என்ன அப்படின்னு அந்த கஸ்டமர் கிட்ட கேட்கறதாகட்டும், அதுக்கப்புறம் வந்து தேட்டரில் வந்து